சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli'sDarbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் lunchmenu என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பாருங்க, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்புங்க. இதிலே நறுக்கி போட்டிருக்கேன் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாம். இது நாட்டு கத்திரிக்காய்ங்க, நல்லாயிருக்கும் சூப்பராக. வெங்காயம் பூண்டு ஒரு கைப்பிடி அளவு வெங்காயமும் சின்ன வெங்காயமும் ரெண்டு பெரிய பூண்டை அப்படியே உரித்து வச்சுருக்கேன். புளித்தண்ணி டைல்யூட்டாக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்புக்கு வந்து ஒரு பேஸ்ட் அரைச்சிருக்கேன். மீடியம் சைஸாக மூணு பெரிய வெங்காயம் மூணு தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி தாளிக்க வச்சுருக்கேன். சைடிஷ் வந்து வாழைப்பூ பொரியல். அதுக்கு வந்து பாசிப்பருப்பு ஒரு கால் கப்பு அளவு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை ஒரு முக்கால் பதம் வேக வச்சுட்டு நம்ம பாசிப்பருப்பு பொரியெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக சாரி வாழைப்பூ பொரியெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக இந்த பருப்பையும் தேங்காயையும் ஆட் பண்ணால் பொரியல் ரெடிங்க. ரசம் தக்காளி பருப்பு ரசம். இந்த தக்காளி பருப்பு ரசம் ஏற்கனவே உங்களுக்கு சேனலில் நான் ரெண்டு மூணு தடவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் இப்போ நான் இதை எப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்றதை சொல்லி தாளித்து காமிச்சிடுறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் உங்களுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த பாத்திரத்தில் பாதி அளவு டைல்யூட்டாக கரைச்ச புளி தண்ணியும் மீதி அளவு பருப்பு தண்ணி, இது ரெண்டையும் சரிசமமாக நீங்கள் வந்து ஈக்குவல் குவான்டிட்டியாக நம்ம ரெடி பண்ணிக்கணுங்க. ஏன்னா இதில் தக்காளியும் நம்ம சேர்த்து பண்ணுறதுனால ரொம்ப புளிப்பாக இருந்தால் ரசம் நல்லா இருக்காது. அதனால் டைல்யூட்டாக கரைச்சிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டும் கலந்த தண்ணியில் ஒரு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், இந்த ரசப்பொடி, உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த மெத்தடில் அரைச்சி வச்சுருக்கீங்களோ அந்த ரசப்பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா கையால் க்ரஷ் பண்ணி விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பூண்டை அப்படியே நசுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ ஃபஸ்ட்டு ரசத்தை தாளிப்போம், அடுத்தது குழம்பு, அப்புறம் பொரியல். ஒன்று ஒன்றா நான் செஞ்சு காட்டுறேங்க. ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி அருமையான சூப்பரான நல்ல டேஸ்டான காரசாரமான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு காரக்குழம்பு, தக்காளி பருப்பு ரசம், வாழைப்பூ பாசிப்பருப்பு சேர்த்த பொரியலுங்க. வாங்க ஃபஸ்ட்டு இப்போ ரசத்தை தாளிப்போம்.
பாருங்கங்க, ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் ஜீ இது குக்கிங் ஆயில் அதை சேர்த்துங்க. ரசத்தை வந்து நெய்யில் தாளிங்கங்க, நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ கடுகும் ஜீரகமும் வெடித்ததுக்கப்புறம் நம்ம அந்த நறுக்கி வச்சுருக்கிற தட்டி வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகா பூண்டுங்க, இதை கொஞ்சம் நல்லா நம்ம வதக்குவோம். தீயை மீடியம் ஃப்ளேமாக வச்சுட்டு செய்யுங்க. ஏன்னா பச்சை மிளகாலாம் பட்டு பட்டுன்னு வெடிக்கும். நம்ம பக்கத்தில் நின்று சமைக்கும்பொழுது பார்த்து கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இது கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போதே ரசப்பொடியிலேருந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு ரசப்பொடி இதோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு டக்குன்னு இந்த நம்ம எல்லாம் கரைச்சி வச்சிருக்கிற ரசத்தை எடுத்து ஊற்றிடணுங்க. இப்போ பாருங்கங்க, எல்லாத்தையும் தாளித்து எடுத்து ஊற்றிட்டேன். கொதிக்க ஆரம்பிக்க போது நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம ரசம் ரெடி பண்ணி வச்சோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் நெய்யை கலந்து ரெடியாக வச்சுக்கோங்க. ரசம் ஒரு மாதிரி நுரைச்சி வரும்போது எடுத்து ஊற்றிடணுங்க. நான் இப்போ கொதிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ரசத்தை ஊற்றிட்டும் நான் காட்டுறேங்க. பாருங்கங்க, ரசம் அப்படியே நுரை கட்டி கொதிக்க ஆரம்பிச்சதும் டப்புன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த நுரையோடு அப்படியே எடுத்து நம்ம எந்த பாத்திரத்தில் ரசம் ரெடி பண்ணி வச்சோமோ அதில் அப்படியே ஊற்றிடணுங்க. பாருங்கங்க, பார்க்கவே எவ்வளோ டேஸ்ட்டாக அப்பா ரொம்ப சூப்பராக அந்த ரச வாசனை அப்படி இருக்குங்க. கம்முன்னு அந்த அரோமா ஸ்மெல்லெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ரசத்தை எப்பயுமே ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. அந்த ஓரெல்லாம் ஒரு மாதிரி நுரைச்சி பொங்கி நடுப்புற கொதிக்க ஆரம்பிக்கும் போது டக்குன்னு எடுத்து ஊற்றிடணும். ஓகே, அப்புறம் ரொம்ப நேரம் திறந்தெல்லாம் வைக்கக்கூடாது. டக்குன்னு இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடி கொண்டு வச்சிடணும். அப்போ தான் இந்த வாசனையெல்லாம் அப்படியே இந்த ரசத்துக்குள்ளேயே இருந்து நம்ம மத்தியானம் சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே, இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்ததுங்க காரக்குழம்பு. பொதுவாக இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக நம்ம வைக்கக்கூடிய குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு, மிளகு குழம்பு, புளிக்குழம்பு, எந்த குழம்பாக இருந்தாலும் இந்த மாதிரி மண் சட்டியில் வச்சிங்கன்னா அந்த ட்ரெடிஷ்னல் மாறாமல் டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. சூப்பராக நல்ல சூடு தாங்கும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பாட்டு மற்ற வேலையை பார்த்தா கூட குழம்பு நல்லா கொதிச்சு அப்படியே தேனு மாதிரி சூப்பராக நல்லா வருங்க குழம்பு.
உங்கள் வீட்டில் மண் சட்டி இருந்தால் செய்யுங்க, இல்லை நீங்கள் வழக்கமாக எந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணுவீங்களோ அதில் வச்சு பண்ணிக்கோங்க. ஓகே, பட் குழம்பு வைக்கிற மெத்தடெல்லாம் இதுதான். இப்போ நான் நல்லா ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. நம்ம இந்த தாளிக்கிற குழம்பு கறி வடகம் சொல்லுவோம் இல்லையா, தாளிக்கிற வடகம், அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ஓகே, சேர்த்துட்டு ஒரு சின்ன கைப்பிடி அளவு கருவேப்பிலையை இதோட சேருங்க. இதை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு நம்ம இந்த வெங்காயம் பூண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் ஊற்றி வதக்கணுங்க. நான் வதக்கிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த வெந்தயம், குழம்பு தாளிக்கிற வடகம், வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் இந்த நறுக்கி வச்சிருக்க கத்திரிக்காய் உருளைக்கிழங்க ஃபஸ்ட்டு வதக்கிறேங்க. ஏன்னா அது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் அந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்து வதக்கணும்னா காய்கறியும் நல்லா வதங்கி வெந்துடும், மசாலாவும் நல்லா வெந்துருங்க. அதனால் காய்கறியை, அதாவது உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயையும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அப்புறமா இந்த பேஸ்ட்டை சேர்த்து வதக்குவோங்க. நான் வதக்கிட்டு காட்டுறேன். இந்த வாழைப்பூ நறுக்கிற விதம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பிகினர்ஸ் அண்ட் லேர்னர்ஸாக இருந்தால் வாழைப்பூக்குள்ளே ஒரு உருண்டையாக வெள்ளையாக ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், வெள்ளை கலரில். அதையும் அதோடு சேர்ந்தே ஒரு காம்பு மாதிரி வரும். அதையும் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு வாழைப்பூவை மோரில் நறுக்கி போட்டு வைக்கணுங்க. அப்போ தான் வாழைப்பூ கருத்து போகாமல் கண் நல்லா ஒயிட்டாக இருக்கும். நீங்கள் சும்மா வெறும் தண்ணியில் நறுக்கி போட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ ஒரு மாதிரி கருத்து போயிருங்க. ஸோ நம்ம பொரியல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வாழைப்பூ மாதிரியே தெரியாது உங்களுக்கு. அதுக்காக தான் மோரில் நறுக்கி போடுறது. இந்த டிப்ஸை அனுபவப்பட்டவங்களுக்காக சொல்லலை, புதுசாக சமைக்க கற்றுக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸை சொல்கிறேங்க. ஓகே, இப்போ பாருங்கங்க, இந்த காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இந்த பேஸ்ட்டை போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா அப்படியே லோ ஃப்ளேமில் இந்த சட்டி சூட்லேயே அப்படியே வதக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு ஒரு மாதிரி ஓரமெல்லாம் அங்கே பாருங்கள் எண்ணெய் தெரியுது பாருங்கள் பிரிஞ்சு. அவ்வளோதாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணியிலேருந்து ஒரு ஒரு கப்பு அளவுங்க புளித்தண்ணியை ஊற்றி உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியாக அந்த வத்த குழம்பு பக்குவத்துக்கு வரும்போது ஆஃப் பண்ணிடணுங்க. ஓகே, இப்போ நான் எல்லாம் சேர்த்துட்டு திருப்பி காட்டுறேன்.
இப்போ பாருங்கங்க, காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன். நம்ம குழம்பு கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா அந்த சாம்பார், உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி அதை பேர் சொல்லுவீங்களோ தெரில, நாங்கள் சாம்பார் தூள்னு சொல்லுவோம். அந்த சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூனுங்க. மொத்தம் அஞ்சு டீஸ்பூன். மூணு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு டீஸ்பூன் குழம்புத்தூளுங்க, மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ இதை அப்படியே நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம், ஏன்னா மிளகாத்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க, ஒரு மாதிரி கருத்து போயிடும். அதனால் ஜஸ்ட்டு சூடு பட்டாலே போதும். நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு புளி தண்ணியை ஊற்றிட வேண்டியதாங்க. நான் ஊற்றிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, எல்லாம் சேர்த்துட்டேன். டேஸ்ட் பண்ணியும் பார்த்துட்டேன். எங்கள் வீட்டுக்கு கரெக்டாக இருக்குது. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம். நீங்கள் உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு கூட குறைச்சலோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஒரு டப்பாவால் நல்லா டைல்யூட்டாக கரைச்ச புளித்தண்ணி ரெண்டு கப்பு சேர்த்துட்டு, இந்த வாழைப்பூ பொரியலுக்காக பாசிப்பருப்பு ஒரு கால் கப்பு வேக வச்சுருந்தேங்க. அந்த வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த குழம்போட சேர்த்து ஊற்றிட்டேங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதில் இன்னொன்று நீங்கள் ஆட் பண்ணணும், அது வந்து ஆப்ஷனல் தான். வெல்லம் கொஞ்சம் சேர்க்கணுங்க. நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் அந்த உப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாமே அந்த வெல்லத்தோடு சேர்த்து நல்லா ஹைலைட் பண்ணி கொடுத்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெல்லம் சேர்க்குறதும் சேர்க்காததும் உங்கள் விருப்பம், ஆப்ஷனல் தான். பட் நான் சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கங்க, அடுத்தது வாழைப்பூ பொரியல் அது செய்ய போகிறேன். கடாயில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் எண்ணெயில் தாளிங்க, நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அண்ட் மோரோவர் வாழைப்பூலாங்க அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. பெண்களுக்கு வந்து ரொம்ப கர்ப்பப்பை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வாழைப்பூ சேர்த்துக்கிறது அவ்வளோ ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாருங்கள், இந்த கடுகு வெடித்து உளுத்தம்பருப்பு கொஞ்சம் லைட்டாக செவக்க ஆரம்பித்ததும் இந்த வாழைப்பூவை சேர்த்து இந்த வாழைப்பூக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணி அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிருங்க. ஓகே, அதிலே நல்லா வெந்து போயிடும் வாழைப்பூ. உங்களுக்கு தனியாக நீங்கள் வேக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதிலே உங்களுக்கு நல்லா வெந்துருங்க. இப்போ நான் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இந்த வாழைப்பூ வேகிறதுக்கு நான் டைம் கொடுத்துட்டு அடுத்தது என்ன நான் ஆட் பண்ணுறேன்றதை காமிச்சு ஃபைனலாக உங்களுக்கு வாழைப்பூ பொரியலை நான் காட்டுறேங்க. இப்போ பாருங்கங்க, இந்த வாழைப்பூவில் என்னென்ன சேர்க்கணுமோ எல்லாம் சேர்த்தாச்சுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, ஏன்னா நம்ம அந்த மோரில் அப்படியே நறுக்கி போட்டு வச்சிருந்தது தான் இது. அதனால் அந்த அந்த வாழைப்பூவில் இருக்கிற அந்த தண்ணியே போதும். அண்ட் மோரோவர் நம்ம உப்பும் சேர்க்கறதுனால தண்ணி விட்டு அந்த தண்ணியிலே அது வாழைப்பூ நல்லா வெந்துருங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா சொத சொதன்னு ஆகி போயிடும், பொல பொலன்னு இருக்காது. ஓகே, இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. நான் வெந்தது காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்க, வெந்திருந்ததுன்னா ஓகே. இப்போ இந்த பாருங்கள், ஒரு கால் கப்பு தேங்காய் பூவை மிக்சியில் அப்படியே பிப்பர் மோடில் விட்டு சுற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காய் பூவை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் கடைசியாக இந்த ஒரு முக்கால் பதம் வேக வச்ச பருப்பை ஆட் பண்ண வேண்டியதாங்க. நான் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பா, தின்னுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இன்னும் தேங்காய் பருப்பை சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க குழம்ப, பா அப்படியே கலர்ஃபுல்லாக பார்க்கவே அப்படியே ஒரு தட்டில் சோத்தை போட்டு உருட்டி அடிக்கலான்னு இருக்குங்க. அவ்வளோ டெம்டேஷனாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு நல்லா. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்சல்யூட்லி அன்பிலீவபிள் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நல்லாவே வரும் அன்டவுட்டட்லி. ஓகே, இப்போ பாருங்கங்க, எல்லாம் ஆட் பண்ணிட்டேன். இந்த பருப்பை எதுக்கு கடைசியாக சேர்க்கறதுன்னா, அது ஆல்ரெடி நல்லா செமி குக்காக வெந்தது தான். நீங்கள் முன்னாடியே போட்டு பெரட்டுற பெரட்டுற கலர்ற கலர்றேன்னு கலர்னீங்கன்னா அப்படியே பருப்பு ஃபுல்லாக ஸ்மாஷ் ஆகி அப்படியே ஒரு மாதிரி சொத சொதன்னு போயிடுங்க. பொரியல் பொரியல் மாதிரி இருக்காது பொல பொலன்னுட்டு. அதனால தான் கடைசியாக பருப்பை போட்டு இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு, அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஓகே, முடிஞ்சு போச்சுங்க வாழைப்பூ சிறுபருப்பு சேர்த்த பொரியல். அட அட அடா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா அந்த தேங்காய் எண்ணெய் வாசனை, அந்த வாழைப்பூக்குன்னு உள்ள ஒரு டேஸ்ட்டு, தேங்காய் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க நல்லா. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், அருமையாக வரும். மெயினாக காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு எப்படி வந்து அப்பள கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம். அதே மாதிரி இந்த வாழைப்பூ பொரியல் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் அது டேஸ்ட்டு தெரியும் உங்களுக்கு. ஓகே, இப்போ குழம்பு இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். எல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சர்வ் பண்ணுறேங்க. நான் Hi friends, பாருங்கள் குழம்பு நல்லா கொதிச்சு சும்மா சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ ஜம்முன்னு இருக்கு பாருங்கள். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இருந்தாலும் இந்த சட்டி சூட்டில் எப்படி குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். பா சும்மா செமையாக இருக்குங்க குழம்பு, நல்லா ஜம்முன்னு. பா வாசனை அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க, நல்லா ஜம்மு ஜம்மு ஜம்முன்னு. ஓகேங்க. ஸோ குழம்பு அவ்வளோதாங்க. இந்த நேரத்தில் குழம்பு எப்படி உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வேணுங்கிறத பார்த்துக்கோங்க. தண்ணியாக வேணுமா இல்லை கெட்டியாக வேணுமாங்கிறது உங்கள் விருப்பந்தாங்க. ஓகே, கொஞ்சம் டைல்யூட்டாக இருக்கும்போதே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த சட்டி சூட்லேயே நல்லா குழம்பு கொதித்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருங்க. ஓகே, வாங்க சர்வ் பண்ணுறேன். நல்லா டேஸ்ட்டாக ருசித்து வயிறார சாப்பிட்லாம். ஓகே, என்னங்க நல்ல சூப்பரான ட்ரெடிஷ்னலான டேஸ்டான அத்தன்டிக்கான காரசாரமான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு புளிக்குழம்பு, தக்காளி பருப்பு ரசம், வாழைப்பூ சிறுபருப்பு சேர்த்த பொரியல், சாதம்ங்க, தயிர், அவ்வளோதான். இந்த பாருங்க அப்பா சாதத்தை பார்க்கவே இது அப்பா சுடுதுங்க அப்படியே செம்மையா. அப்பா இந்த சாதத்தோட அப்படியே இந்த வாழைப்பூவை சேர்த்து வச்சு அன்பிலீவபிள் டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்குங்க. சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. பசி காது அடைக்குது. சுட சுட எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சுங்க. எப்படிங்க இருக்குது இந்த ட்ரெடிஷ்னல் சமையல்? உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். என் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என் சேனல் நல்லா க்ரோத் ஆகும். ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள், நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடித்தமான ரெசிபீஸை சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கங்க. சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே அப்லோட் ஆகுங்க. ஓகே, தேங்க்யூங்க. Have it yummy yummy. See you next. Bye bye.